Tube Tamil வணக்கம். இதுவரை நாங்கள் வானத்திலே ஏராளம் கோடான கோடி இருநூறு பில்லியன் பில்லியன் அளவிலான நட்சத்திரங்களை பார்க்கின்றோம். ஆனால் அமெரிக்காவினுடைய நாசா விண்வெளி கழகம் முதல் முதலாக பூமியிலிருந்து நட்சத்திரம் ஒன்றை விண்வெளிக்கு அனுப்ப இருக்கின்றது. இந்த கோடான கோடி நட்சத்திரங்களுடன் இணைந்து இந்த செயற்கை நட்சத்திரமும் பூமியை சுற்றி வலம் வரப் போகின்றது. இது நாற்சதுர வடிவம் கொண்டதாக இருக்கின்றது. இருப்பினும் இதனுடைய ஒளிரும் தன்மையானது நட்சத்திரமாகவே தெரியும். இந்த நட்சத்திரத்தை அனுப்புகின்றதனுடைய நோக்கம் என்ன? மூன்று நோக்கங்களை நாசா விண்வெளி கழகம் தெரிவிக்கின்றது. முதலாவது, இந்த பூமிக்கு வெளியே மாற்று கிரகங்களிலே மனிதர்களைப் போல சிவிலைஸ் பண்ணப்பட்ட உயிரினங்கள் இருக்கின்றனவா என்பது ஒரு கேள்வி. இதற்கான விடை இறுதி விடையாக இருக்கும். இரண்டாவதாக, இந்த கிரகங்களில் கடல் உட்பட நீர் இருக்கின்றதா, அவை ஒளிருகின்ற தன்மையை அடிப்படையாக வைத்து அவற்றை கண்டுபிடிப்பதற்கு இதில் இருக்கின்ற நனோ லேசர் டெக்னிக் உதவியாக அமையும். மேலும் ஒளிரும் நட்சத்திரங்களினுடைய ஒளியை அடிப்படையாக வைத்து பூமியிலிருந்து அவை எத்தனை கிலோமீட்டர்கள் தொலைவில், எத்தனை ஒளி வருடங்கள் தொலைவில் இருக்கின்றன என்பதை துல்லியமாக அறிவதற்கும் இந்த செயற்கை நட்சத்திரம் உதவி செய்யும் என்றும் நாசா கூறுகின்றது. எல்லாவற்றையும் விட முக்கியம், கருமை சக்தியாக இருக்கின்ற வர்ணிக்கவே முடியாத பிரம்மாண்டமாக இந்த பிரபஞ்சத்தின் முடிவில் காணப்படுகின்ற டார்க் எனர்ஜி என்றால் என்ன, இறைவனா அது, அது குறித்த தேடலையும் இது நடத்தும் என்றும் கூறுகின்றார்கள். நாசா விண்வெளி கழகத்தினால் லண்டல் மிஷன் என்கின்ற பெயரில் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. விண்வெளி விஞ்ஞானி ஆர்லோ லண்டோல்ட் அவர்களுடைய ஞாபகமாக இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நட்சத்திரத்தினுடைய பெயர் கியூப் செட் என்று வைத்திருக்கின்றார்கள். பூமியிலிருந்து முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கும். இருபது தர இருபது தர முப்பத்தி நாலு சென்டிமீட்டர்கள் அளவில் இந்த செயற்கை நட்சத்திரம் வான்வெளியில் பறக்க போகின்றது. இதில் இருக்கின்ற முக்கியம் எட்டு அவதானிப்பு கருவிகள் இருக்கின்றன. இவை நானூற்றி எண்பத்தி எட்டு நனோமீட்டர் அளவிற்கு செல்லும். இந்த நனோமீட்டர் என்பது மிக மிக நுண்ணிய கணிப்பீடாக இருக்கும். இதில் இருக்கும் நீல ஒளி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நனோமீட்டர்களுக்கும் அத்தோடு இணைந்து சிவப்பு நிற ஒளியும் செல்லும். இவற்றின் இடையே இருக்கின்ற இடைவெளிகளை மையமாக வைத்து தொலைநோக்கி கருவிகள் மூலமாக கிரகங்களினுடைய இருக்கும் இடத்தை சரியாக கணக்கிட முடியும். இந்த தகவல்களை அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மற்றும் சிலி, ஹவாய் ஆகிய இடங்களில் இருக்கும் தொலைநோக்கி நிலையங்களுக்கு தகவல்களை இது அனுப்பி வைக்கும். அதை தொடர்ந்து தேடுதல் நடைபெறும் என்று பீட்டர் பலாவுச்சன், ஜார்ஜ் மேசன் யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் இருந்து இந்த ஆய்வுக்கு பொறுப்பாக இருக்கின்ற தலைவர் கூறுகின்றார். உடனடியாக புகைப்படம் உள்ளிட்ட தகவல்களை இது அனுப்பும். இந்த நட்சத்திரத்தை நாங்கள் சாதாரண கண்களினால் பார்க்க முடியாது. இதற்கான சாதாரணமாக பாவிக்கின்ற தொலைநோக்கி மூலமாக இதை அவதானிக்க முடியும். சிறப்பாக அமெரிக்காவில் இருந்து அவதானிக்கக்கூடிய விதமாக இதனுடைய பயண பாதையும் இதனுடைய ஒழுக்கும் இருக்கும். விண்வெளியிலிருந்து நட்சத்திரங்கள் வீசுகின்ற ஒளியை அடிப்படையாக வைத்து உயிரினங்கள் இருக்கின்றதா என்று இது தேடும். மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் மொத்தமான சக்தி அளவு எவ்வளவு அதிலிருந்து வெளிவருகின்றது என்பதையும் கண்டறியும். கடல் உட்பட இன்று மனிதன் தேடிக்கொண்டிருக்கின்ற பூமியை போன்ற சகல அம்சங்களும் நிறைந்த ஒரு கோள் இருக்கின்றதா, அதுவே இந்த தேடலின் இலக்காகவும் அமைகின்றது. ஜெமி ட்ரேயர் யூனிவர்சிட்டி ஆஃப் புளோரிடாவில் இருந்து கூறுகின்ற பொழுது, இதுவரை காலமும் நடைபெற்ற விண்வெளி தேடலில் இது ஒரு புரட்சிகரமான தேடல் என்கின்றார். பிரபஞ்சத்தில் நாம் காணுகின்ற இருநூறு பில்லியன் இருநூறு பில்லியன் அளவிலான இந்த கோடான கோடி நட்சத்திரங்களில் ஒரே ஒரு நட்சத்திரம் செயற்கை நட்சத்திரமாக நிற்கப் போகின்றது என்பதும் வேடிக்கைதான் என்கின்றார். ஆனால் அவருக்கு தெரியாமல் வேற்று கிரகத்தில் இருப்பவர்கள் இன்னும் எத்தனை செயற்கை நட்சத்திரங்களை உருவாக்கி உலாவ விட்டிருக்கின்றார்களோ என்பதை அவரால் அறிய முடியுமா தெரியாது. ஆனாலும் மனிதனுடைய விண்வெளி பயணத்தில் நட்சத்திரம் ஒன்றை உருவாக்கி அனுப்புவது ஒரு புதிய சிந்தனையாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய விஞ்ஞான செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.